Hello S N Electra Motors நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். எங்கள் ப்ரோக்ராமை பற்றி நிறைய நேயர்கள் வந்து நல்ல விதமான அபிப்பிராயங்களை கமெண்ட்ஸில் எழுதி அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க பேர்லாம் கொஞ்சம் படிங்க.
Karur Ravi, K S S N Mani, Pichandi, Ezhumalai Sami, Murugan.
ஆ இனி கேள்விகளுக்கு போகலாம்.
சரவணன்ற நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, நான் எழுபத்தி ரெண்டு வோல்டேஜ் நாற்பத்தி ரெண்டு ஆம்ஸ் பேட்டரி யூஸ் பண்றேன். வண்டி எழுபத்தைந்து பர்சன்டேஜ் வந்ததும் ஆஃப் ஆயிடுது. அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு திரும்ப ஆன் ஆகுது. இது எதனால சார்னு கேட்டிருக்காரு.
பேட்டரியில் ரெண்டு விதமான காம்பனண்ட் இருக்கிறது. ஒன்று செல்ஸு, இன்னொன்று பிஎம்எஸ் என்று சொல்வார்கள். பிஎம்எஸ் என்றால் பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இதுதான் பேட்டரிக்கு இன்புட் கரண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதும் இதுதான். பேட்டரியிலேருந்து வர கன் கரண்ட்டை மோட்டாரு கண்ட்ரோலருக்கு அனுப்பி கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் இந்த பிஎம்எஸ் தான். இந்த பிஎம்எஸ்ல ஏதாவது சின்ன மிஸ்டேக் ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பேட்டரி சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துன்னு போயிட்டு இந்த பிஎம்எஸ் கரெக்டாக ஒர்க் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு, அப்படி இல்லைன்னா அதுக்கு வேண்டிய கரெக்டிவ் ஆக்ஷன் பிஎம்எஸ் சேஞ்ச் பண்ணுறதோ இல்லை அதுலேயே கரெக்ஷன் ஏதாவது பண்ண வேண்டி இருந்ததுன்னா பண்ணி நீங்கள் வந்து பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் பயனை அடையலாம்.
முரளின்ற நேயர் ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் தேவைப்படாத வாகனம் ஒக்கினோவால இருக்கான்னு கேட்டிருக்காரு.
ஒக்கினாவால் நான் ரிஜிஸ்டர் மாடல் என்று சொல்லக்கூடிய அந்த இது வந்து ரெண்டு விதமான வண்டிகள் இருக்குது. ஒன்று ஆர் தேர்ட்டி என்று பெயர், இன்னொன்று லைட் என்று பெயர். இந்த ரெண்டுமே வந்து பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ரெண்டும் ஒன்று தான். That is kilometre speed வந்து முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் மேக்சிமம் போகும். அதே மாதிரி ரேஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த ரேஞ்ச் வந்து நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடியது. இந்த வண்டிக்கெல்லாம் ஆர்டிஓ இன்சூரன்ஸ் லைசன்ஸ் எல்லாம் தேவையே இல்லை. இந்த மாதிரி வண்டி இருக்கிறது. இதுக்கு பேர் ஆர் தேர்ட்டி அண்ட் லைட்டுன்னு பேர், ஒக்கினாவா மாடல்ஸ். இந்த வண்டியில நூற்றம்பது கிலோ வரைக்கும் நீங்க வந்து ஆளுங்க டிராவல் பண்ணலாம்.
கேசவ சுந்தரம் என்ற நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, வண்டி திடீரென ஓடாமல் போய்விட்டால் போன் செய்தால் சர்வீஸ் செய்து தருவீங்களான்னு கேட்டிருக்காரு.
ஐயா, எங்கள்கிட்ட இருக்கிற மேன் பவர் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இன்னும் அந்த மாதிரி சர்வீஸ் நாங்கள் வந்து பண்ணுறதில்ல. பட் ரொம்ப எமர்ஜென்சி ரொம்ப இதுவாக இருந்தால் சில டைம் அந்த இதுக்கு நாங்கள் ஆள் அனுப்பிச்சு கூட நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம், டிபெண்டிங் அப்பான் அந்த கிரிட்டிகாலிட்டி ஆஃப் the vehicle. ரெண்டாவது, நிறைய இடத்துல ஆர்எஸ்ஏ என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. லைக் டிவிஎஸ்காரங்க அந்த மாதிரி நீங்கள் வந்து கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரைவேட் இவங்க வந்து ஆர்எஸ்ஏன்னு சொல்லக்கூடிய இது வந்து என்னன்னாக்கா ரோடு சைடு அசிஸ்டன்ட். உங்கள் வண்டியை வந்து எங்கேயாவது ரிப்பேர் ஆகி போச்சுன்னா நீங்கள் முன்னாடியே அந்த கம்பெனியில் உங்களோட நம்பரு அந்த இதெல்லாம் மேக்கு இதெல்லாம் இது பண்ணி அவங்கள்ட்ட ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அவங்களோட இதில் வந்து ஆனுவல் சார்ஜஸ்ன்னு ஒன்று வாங்குவாங்க. அந்த சார்ஜை நீங்கள் அவங்களுக்கு பே பண்ணிட்டீங்கன்னாக்கா அவங்க அந்த அக்ரிமெண்ட்லேயே என்ன போட்டிருப்பாங்கன்னா, இத்தனை தடவைக்கு நாங்கள் வந்து இது வந்து நாங்கள் வந்து பண்ணி தருவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அஞ்சு தடவை, ஏழு தடவை, பத்து தடவை அப்படின்னு சொல்லி சில இது வருஷத்தில் எத்தனை தடவை வேணாலும் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஆர்எஸ்ஏலாம் கூட இருக்கிறது. ஸோ நீங்கள் அதில் தே தேர்ந்தெடுத்து அந்த ஆர்எஸ்ஏல மெம்பர் ஆகிட்டீங்கன்னா எங்கே ரிப்பேர் ஆனாலும் அந்த ஆர்எஸ்ஏ கம்பெனிக்கு நீங்கள் ஃபோன் பண்ணினீங்கன்னா அவங்க வந்து வண்டியை கலெக்ட் பண்ணி எந்த டீலர்கிட்ட கொடுக்கணும்னு சொல்கிறீங்களோ அந்த டீலர்கிட்ட அமுச்சு வச்சிருவாங்க. இந்த சர்வீஸை நீங்கள் வந்து ரோட் சைடு அசிஸ்டன்ஸ் கம்பெனி மூலிமா நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
இவி ஸ்கூட்டர்ல long drive போலாமான்னு இப்ராஹிம் என்ற நேயர் கேட்டிருக்காரு.
இவி ஸ்கூட்டரில் நான் ரிஜிஸ்டர்ட் மாடல்லாம் வரக்கூடியதெல்லாம் லாங் ரைடு போகாது. ஏன்னா நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோமீட்டர் தான் வருது. ஆர் அந்த இதுக்கு வந்து வண்டி ரேஞ்ச் வந்து எண்பது கிலோமீட்டர், தொண்ணூறு கிலோமீட்டர், அறுநூறு கிலோமீட்டர்னு போகக்கூடிய வண்டியை நீங்கள் இது பண்ணால் அந்த அளவுக்கு தான் நாங்கள் ரேஞ்சில் தான் நீங்கள் வண்டியை ஓட்ட முடியும். பட் இப்போ வர மாடல் சில வண்டியில் இருக்க மாடல்ஸ்லாம் ரேஞ்ச் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கிற வண்டியெல்லாம் இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு ஓலாவில் ரோட்ஸ்டருங்கிற ஒரு மாடல் வந்து நானூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகும்னு சொல்லிட்டு கம்பெனி கிளைம் பண்ணுகிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற வந்து உங்களுக்கு வந்து லாங் சைடில் இருக்கிற மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து வண்டி ஓட்டலாம்.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓட்டுபவர்கள் மின்சார வண்டியை வாங்க வேண்டும்? நான் ஒரு நாளைக்கு பத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தான் ஓட்டுவேன். நான் electric scooter வாங்கலாமான்னு கூமாப்பட்டியை சேர்ந்த ஒருத்தர் கேட்டிருக்காரு.
நல்ல கொஸ்டின். இதில் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டுவீங்கிறத முதலே தீர்மானம் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நியரஸ்ட் ரேஞ்சில் வண்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எக்கனாமிக்கல். இது ஏன் நான் சொல்கிறேன்னாக்கா, பேட்டரியினோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லித்தியம் பேட்டரிலாம் ஆயிரத்தி இரநூறு சைக்கிள் அப்படின்னு சொல்லுவார்கள். இப்போ அந்த ஆயிரத்தி இரநூறு சைக்கிள்னாக்கா கிட்டத்தட்ட நாலு நாலே கால் வருஷம் வரைக்கும் வண்டி ஓடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேட்டரியை சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். அந்த பேட்டரியை சேஞ்ச் பண்ண வேண்டிய சமயத்தில் பேட்டரியோட விலை காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுல நாற்பத்தஞ்சு percent of the cost of the vehicle வந்து உங்களுக்கு வந்து பேட்டரியோட விலையாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கிற இதை வந்து நீங்கள் முன்னாடியே நீங்கள் வந்து பெட்ரோல் போட வேண்டிய காஸ்ட்டு சேவ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த இது இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து சிரமமாகவே இருக்காது. இது எப்படின்னாக்கா ஒரு கிலோமீட்டருக்கு பெட்ரோல் வண்டிக்கெல்லாம் போகணுன்னாக்கா ஆப்ரேட்டிங் காஸ்ட் ரன்னிங் காஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த காஸ்ட் வந்து ரெண்டே முக்கால்லேருந்து மூணு ரூபா வரைக்கும் ஆகும். ஆனால் இதே electric வண்டியில ஒக்கினோவா இல்லை எந்த electric பிராண்ட் எடுத்தாலுமே ஒரு கிலோமீட்டருக்கு ஆகக்கூடிய செலவு பத்து பைசாலேருந்து பதினஞ்சு பைசா தான்.
இது இது வந்து இது கேட்க போகிறாங்க.
ஸோ ஒரு கிலோமீட்டருக்கு மினிமம் ரெண்டாயிரம் ரூபாலேருந்து மூணு ரூபா வரைக்கும் சேவ் பண்ணுவீங்க. இந்த சேவிங்கை நீங்கள் மனசில் கால்குலேட் பண்ணிட்டு எவ்வளோ கிலோமீட்டர் வந்து ஓட்டி இது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணிட்டு அதுக்கு நியரஸ்ட் ரேஞ்சில் வண்டி வாங்குனீங்கன்னாக்கா உங்களுக்கு எக்கனாமிக்கல்.